கொள்ளைக்கார நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய். மோசடி, மோசடி. நீட் தேர்வில் மோசடி.
நீட் தேர்வில் மோசடி.
மோசடியோ மோசடி.
மோசடியோ மோசடி.
நீட் தேர்வு முறையில்.
நீட் தேர்வு முறையில்
மோசடி, மோசடி. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மோசடி நீட் தேர்வை.
மோசடி நீட் தேர்வை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
தமிழ்நாட்டு மருத்துவ.
தமிழ்நாட்டு மருத்துவ.
மருத்துவ இடங்களை.
மருத்துவ இடங்களை.
கொள்ளையடிக்கும், கொள்ளையடிக்கும்.
கொள்ளை அடிக்கும், கொள்ளை அடிக்கும்.
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
தமிழ்நாட்டு மாணவர்களின்.
தமிழ்நாட்டு மாணவர்களின்.
மருத்துவ இடங்களை.
மருத்துவ இடங்களை.
கொள்ளையடிக்கும், கொள்ளையடிக்கும்.
கொள்ளை அடிக்கும், கொள்ளை அடிக்கும்.
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
இந்திய ஒன்றிய அரசு.
இந்திய ஒன்றிய அரசு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
நீட் தேர்வு முறையை.
நீட் தேர்வு முறையை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
தேசிய தேர்வு ஆணையமே.
தேசிய தேர்வு ஆணையமே.
நீட் தேர்வு முறையை.
நீட் தேர்வு முறையை.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
மோசடி, மோசடி.
மோசடி, மோசடி.
மோசடியோ மோசடி.
மோசடியோ மோசடி.
நீட் தேர்வில் மோசடி.
நீட் தேர்வில் மோசடி.
நாடு முழுவதும் மோசடி.
நாடு முழுவதும் மோசடி.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
வர்ணாசிரம நீட் தேர்வை.
வர்ணாசிரம நீட் தேர்வை.
பணக்காரர்களின் நீட் தேர்வை.
பணக்காரர்களின் நீட் தேர்வை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.